பெரியசாமி, மாநில தலைவர், தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் AITUC. தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளாக டாஸ்மாக் நிறுவனத்தின் கீழ் மதுபான சில்லறை வியாபாரம் நடைபெற்று வருகிறது. மதுபான சில்லறை வியாபாரத்திற்காக மேற்பார்வையாளர், விற்பனையாளர், உதவி விற்பனையாளர் என ஏறத்தாழ முப்பதாயிரம் பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். இருபத்தோரு ஆண்டுகளாக பணி தொடர்ச்சி இருந்தும் இதுவரையிலும் பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் போன்ற அடிப்படையான தேவைகள் கூட பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கிறது. ரெண்டு ஆண்டுகளில் நானூத்தி எண்பது நாட்கள் வேலை செய்தால் அந்த பணியிடம் நிரந்தர பணியிடமாக கருதப்பட வேண்டும், அந்த பணியாளர் நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே சட்டம் நிறைவேற்றியிருக்கிறது. நாற்பது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தின் அடிப்படையில் இருபத்தி ஓரு ஆண்டுகளாக பணி தொடர்ச்சி கொண்ட டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி காலமுறை ஊதியம், ஓய்வூதியம் உள்ளிட்ட அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்கிற கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நினைவு நாளில் மிக பிரம்மாண்டமான காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. காத்திருப்பு போராட்டத்தை தொடக்கி வைக்க வந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் இரா முத்தரசன் தொடங்கி ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் டாஸ்மாக் மேலாண்மை நிர்வாக அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் மாண்புமிகு மதுவிலக்குத்துறை அமைச்சர் அலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு விரைவில் பேசி தீர்வு காணலாம், போராட்டத்தை கைவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அமைச்சரே நேரடியாக அளித்த உறுதிமொழியின்படி பேச்சுவார்த்தை எதிர்பார்த்து போராட்டத்தை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்தோம், ஒத்திவைத்திருக்கிறோம். ஆனால் இன்று கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் ஆகியும் பேச்சுவார்த்தைக்கான நாள் குறிக்கப்படவில்லை. இந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கான அறிவிப்புகளும் இதுவரையிலும் வெளியாகவில்லை. தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் மதுவிலக்கு மானிய கோரிக்கை விவாதத்தின் போது ஒருவேளை கொள்கை ரீதியாக அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படியான அறிவிப்பு வெளியாகவில்லை என்றால் அன்று ஒத்திவைக்க போராட்டத்தை மீண்டும் தொடங்க வேண்டிய நிலையில் இருப்பதாக இன்றைக்கு மாநில செயற்குழு கூட்டத்தில் ஒருமனதான முடிவுக்கு வந்திருக்கிறோம். உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், நீங்கள் இழப்பதற்கு ஏதும் இல்லை, அடைவதற்கு பொன்னுலகம் ஒன்று இருக்கிறது என்று ஒரு புதிய திசை வழியை உலகத்திற்கு காட்டிய பேரறிவாளர் காரல் மார்க்சின் சிலையை தமிழ்நாட்டின் தலைநகர் சிங்கார சென்னையிலே நிறுவுவது குறித்து இன்று மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பை தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. காரல் மார்க்சின் சிலையை வைப்பதோடு அவருடைய தத்துவங்களையும் கொள்கைகளையும் கடைபிடித்து வருகிற இந்த அரசு டாஸ்மாக் பணியாளர்களின் நீண்டகால கோரிக்கையும் நிறைவே விரைவில் நிறைவேற்றும் என்றும் என்று வலியுறுத்துகிறோம். அப்படி நிறைவேற்ற தவறினால் போராடுவதை தவிர தொழிலாளர்களுக்கு வேறு பாதை இல்லை என்பதை அரசு நன்கறியும். அந்த அடிப்படையில் மானிய கோரிக்கை வரையில் காத்திருப்போம். மானிய கோரிக்கையில் எதிர்பார்த்த பணியாளர்களின் நீண்டகால எதிர்பார்ப்புக்கு விடிவு கிடைக்கவில்லை என்றால் உரிய காலத்தில் போராட்டத்தை அறிவிப்பதற்கு மாநில நிர்வாகிகளுக்கு இந்த பொதுக்குழு கூட்டம் அதிகாரம் வழங்கி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பணி பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு முக்கியமா டாஸ்மாக் பணியாளர்கள் கோரிக்கை வைக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் ஏதாவது அரசு செஞ்சிருக்கா? ஏன்னா ஏற்கனவே போராட்டம்
பணி பாதுகாப்பும் அவசியம்தான்,
உயிர் பாதுகாப்பு முக்கியமா இருக்குது.
உயிர் பாதுகாப்பும் அவசியம்தான். உயிர் பாதுகாப்புக்கான முறைகள் என்னென்ன முறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்பதை பற்றி ஏற்கனவே சங்கம் நிர்வாகத்தோடு பேசியிருக்கிறது. நிர்வாகமும் அதை சீர்படுத்துவதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பணியாளர்களே கையில் பணத்தை எடுத்துக்கொண்டு வங்கியிலே கொண்டு போய் செலுத்துவதற்கு பதிலாக வேறு வழிகளில் அதை முறைப்படுத்தலாமே என்ற சில முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பணம் நேரடியாக எடுத்துக்கொண்டு ரொக்க பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு வங்கிக்கு பணியாளர் செல்லுகிற காரணத்தால் சமூக விரோத கும்பல் கண்காணித்து வந்து குற்றச் செயல்களில் ஈடுபடுவதை கண்டறிகிறோம், அவர்களோடு மோதுகிறோம். சில நேரங்களில் தீய விளைவுகள் ஏற்படுவதையும் அறிந்திருக்கிறோம். இதற்கும் தீர்வு வேணும் என்று நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து அதற்கான சில முறைகளும் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துல அமலாக்கத்துறையினுடைய சோதனை போது சங்கம் எப்படி பார்க்கிறீங்க?
டாஸ்மாக் தொழிலா தொழில பணியாளர் சங்கம் நிர்வாக மேலாண்மை இயக்குநர் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை ஆய்வு செய்தது ஒரு அரசியல் நோக்கத்திற்கானது. இன்னும் சொல்ல போனால் அதிகார வர்க்கத்தை அச்சுறுத்துவதற்கு அந்த முறையில் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்ட செயலாகும். அதில் பணியாளர்களுக்கு ஒன்றுமில்லை. யார் குற்றம் செய்தாலும் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கோ தண்டிப்பதற்கோ வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் பணியிடங்களில் பணியாளர்களை மிரட்டுவது, அச்சுறுத்துவது என்பது அமலாக்கத்துறையின் செயல் எல்லைக்கு வெளியே உள்ள செயலாகும்.
அமலாக்க
எனவே அதை விமர்சித்திருக்கிறோம்.
அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு
அமலாக்கத்துறை என்ன குற்றச்சாட்டு வைத்திருக்கிறது? அமலாக்கத்துறை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் இருக்கிற செய்திகளின் அடிப்படையில் வந்தோம் என்கிறார்கள். முதல் தகவல் அறிக்கையில் என்ன செய்திகள் இருக்கின்றன?
அதாவது கணக்கில் வராம வந்து அதாவது இடைத்தரகர்கள் மூலமாக கணக்கில் வராம
அதை நீதிமன்றத்தில் சந்திப்பதாக அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது ஒன்று விவரம் சங்கத்தின் கையில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்கள், அதை சந்திக்கிறேன் என்று அமைச்சர் பேட்டி கொடுத்திருப்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன்.
ஏற்கனவே திமுக வந்து தேர்தல் அறிக்கையில அப்பையும் இல்லை கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆயிடுச்சு, பணி நிரந்தரம் போராட்டம் அறிவிச்சீங்க. அமைச்சர் பேசுறாங்க, போராட்டம் வாபஸ் பண்றீங்க. மறுபடியும் இதே ஒரு பேச்சுவார்த்தை கொடுத்து மறுபடியும் வாபஸ் வாங்குற மாதிரி சூழல்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்றால் பத்தாண்டுகள் பணி முடித்த ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று தேர்தல் அறிக்கையிலே உறுதிமொழி அளித்திருக்கிறார்கள். அந்த உறுதிமொழியை நம்பித்தான் நாம் அனைவரும் அதை ஆதரித்தோம், இன்றும் ஆதரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆதரிக்கப்பட்ட இந்த அளிக்கப்பட்ட உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் சங்கத்தின் கோரிக்கை. மூன்று ஆண்டுகளாக நிறைவேற்றவில்லை, நான்காவது ஆண்டிலாவது நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை.
இந்த பணிநிரந்தரம் செய்வதில் அரசுக்கு என்ன தயக்கம் இருக்கு? பணிநிரந்தரம் செய்வதில் அவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கு? எதனால அவங்க ஒரு
அது அரசின் கொள்கை சார்ந்தது.
நானூத்தி இருபது பணியாளர்கள் இருந்தால் நிரந்தரம் செய்வோம் சட்டமே சொல்லி கொடுத்து ஒரு அரசு இந்த மாதிரி செயல்பட்டா அப்ப தனியார் துறையில இருக்கிறது.
தனியார் துறை தனியார் துறையில் இல்ல, அரசு துறையிலேயே டாஸ்மாக் நிர்வாகத்தில் மாத்திரமல்ல, நகராட்சி துறையில், வருவாய் துறையில், பொதுப்பணித்துறையில் என்று எல்லா துறைகளிலும் இன்று ஒப்பந்த பணியாளர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரையுமே நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று அவரவர் தரப்பில் போராடி வருகிறார்கள். டாஸ்மாக் பணியாளர்கள் அதிலிருந்து வித்தியாசம் எங்கே படுகிறார் என்றால், இவர்கள் செய்கிற தொழிலில் அதிக வருமானம் ஈட்டி தரப்படுகிறது, அரசுக்கு வரி ஈட்டி தரப்படுகிறது. அரசின் செயலூற்ற செயலூக்கத்திற்கு இது ஒரு அச்சாரமாக, அடிப்படையாக, அச்சாணியாக அமைந்திருக்கிறது என்ற காரணத்தால் லாபம் ஈட்டி தருகிற ஒரு தொழிலில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், பணியாளர்கள் பணி பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பது சரியானது அல்ல என்பதற்கான முறையில் நாங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறோம்.
அமைச்சர் ஓட்டு நாற்பது நாள் ஆச்சு, நாற்பது நாளா எதுவும் இல்லை. சட்டசபை திறந்திருக்கு. சம்பந்தமா நீங்க அஹ், அமைச்சர் சந்திச்சீங்களா?
கடந்த பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி அமைச்சர் காத்திருப்பு போராட்டத்தை நிறுத்தி வையுங்கள், பிறகு பேசி தீர்வு காணலாம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் போராட்டத்தை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருக்கிறோம். இதற்கிடையில் இரண்டு முறை அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறோம். அதற்கான ஆரம்ப கட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்.
ஒருவேளை இந்த சட்டசபை கூட்டத்தொடர்ல உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுமா?
மானிய கோரிக்கையில் ஒரு நல்ல மாற்றமும் அறிவிப்பும் வரும் என்று சங்கத்தின் சார்பில் எதிர்பார்க்கிறோம்.
வரலைன்னா என்ன மாதிரியான?
அன்றைக்கு போராட்டம் அறிவிப்பது குறித்து இன்று செயற்குழுவிலே முடிவெடுத்திருக்கிறோம். எங்கள் ஏமாற்றம் எங்களுக்கு ஏமாற்றம் வருமானால் அந்த ஏமாற்றத்தை எப்படி போக்கிக் கொள்வது என்பதற்கான போராட்டத்தை வருங்காலத்தில் அறிவிப்போம்.
இல்ல, அதே ஏற்கனவே அறிவித்த காத்திருப்பு போராட்டம் தான், இல்ல வேற போராட்டம் வேற மாறுமா?
அது அது எந்த மாதிரியான வடிவம் இருக்கலாம். நேற்று ஒரு சட்டை போட்டிருந்தோம், இன்றைக்கு ஒரு சட்டை போடுகிறோம், நாளை வேறு சட்டை போடுகிறோம். எந்த சட்டை அன்றைக்கு பொருத்தமானது என்பதை அப்போது தீர்மானிப்போம்.
சார், சங்கம் செய்யாததை சங்கம் செய்ய வேண்டும் ஒரு கோஷம் இருக்கு. ஆனா சங்கம் கடந்த பதினைஞ்சு வருஷமாவே இந்த விஷயத்தையே போராட்டம் தவிர எந்த முன்னேற்றமும் இல்லை. இதுல என்ன விதமான பயன் வருகிறது?
சங்கம் என்பது போராடி போராடித்தான் கோரிக்கைகளை வென்றெடுத்திருக்கிறதை விட போராட்டம் இல்லாமல் எந்த கோரிக்கையும் நிறைவேறியதாக வரலாறு இல்லை. சங்கத்தினுடைய கோரிக்கை வலிமை பெறுகிற போது, அது பொதுமக்களுடைய ஆதரவை பெறுகிற போது அது மகத்தான வெற்றி பெறும். அதை நோக்கித்தான் எங்கள் சங்கத்தினுடைய நகர்வும் முன்னெடுப்பும் இருந்து கொண்டிருக்கிறது.